என்னது 35 லட்சம் டவுன் பேமெண்ட் கட்டிட்டு இந்த வேகனார் எடுத்துன்னு போலாமா? யாழ்ப்பாணத்துல ஜப்பான் ஹொண்டா வெசல் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு.
Japan vehicle Suzuki WagonR அந்த limited edition colour.
Toyota Raize ஒன்று நிக்குது. இது என்ன? ஓகே.
இலங்கையிலே மார்க்கெட்டான வெஹிக்கிள், சரியான ஆப்ஷன் கொண்ட வெஹிக்கிள். இது வந்து அன்ரெஜிஸ்டர்ட் வெஹிக்கிள் தானே. இது என்னன்னா காரண கலருக்கு ஏற்ற மாதிரியே பேஜ் கலர்லேயே கொடுத்துக்குறாங்க.
ஆ ஆ
சாய்வான ரோட்டுக்கு ஓடுறதுக்கு வந்து அதில் வந்து ஸ்லோவாக கண்ட்ரோல் பண்ணி ஓடுறதுக்கு அதில் ஆப்ஷன் எல்லாம் இருக்குது.
ஆ
இதில் பட்டின் சிஸ்டத்தில் கொடுத்துருக்காங்க.
ஆ
ஆட்டோமேட்டிக்காகவே டோர் ஓப்பன் பண்ணும்.
ஆ ஆ ஆட்டோமேட்டிக் என்ன இப்போ யாழ்ப்பாணத்தில் மார்க்கெட்டுண்டா வேகனார் தான் கூட.
வேகனார் ஏனெண்டா நல்லா பெட்ரோல் வேக் பண்ணும். அது ஆப்பிள் ஒரிஜினல் செட் வருது இதோடைய.
Welcome to 2K Ceylon's. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, ஒரு car ஷோரூம்லாம் நிற்கிறோம். இந்த car ஷோரூம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் ஹீல்ஸுக்கு அப்படியே முன்னுக்கு தான் இந்த ஷோரூம் இருக்குது. இந்த ஷோரூமோட பேரை பார்த்தீங்கன்னா பிடி ஓட்டோமார்ட். இங்கே செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள் மட்டும் இல்லை, புது வாகனங்களுமே நிற்கிது. அதெல்லாம் என்ன வாகனங்கள் நிற்குதுன்றா இந்த வீடியோவோட பார்க்க போறீங்க. அதுக்கு முதல்ல எங்கள்கிட்ட 2K Ceylon's சேனலுக்கு முதல் திறம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ இந்த car தான் விற்பனைக்கு வந்திருக்கேன்னு.
ஓ, இது வந்து Honda Vezel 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 Vezel.
இது என்ன மாதிரி என்ன special என்ன? ஆ ஆ கலர் கொஞ்சம் வித்தியாசம் என்ன?
இது வந்து லிமிடெட் எடிஷன் கலர். கலரும் இந்த கலர் வந்து இப்போ இலங்கையில் குறைவு இருக்கிறது, Very rare.
என்ன கலர் என்ன இது? Rare, very rare.
கூடுதல் ஆட்கள் விரும்பினோம் கூட.
ஆ பாருங்க, ஒரு நல்ல ஒரு கலர் உண்டு. என்ன கலருண்டே சொல்லிடலாம்.
இது கலருன்ற பேர் வந்து இப்போ பேஜ் கிரீன் மாதிரி தான், கிரீன் டைப் தான்.
பேஜ் க்ரீ
அப்புறம் ஆமி டைப், அந்த கிரீன் டைப் தான்.
ஆமிட்டை தான் நல்ல கலராக இருக்குது. உங்களை வீடியோவில் எப்படி தெரியுதோ தெரியல, ஆனால் நல்ல நேரில் பார்க்க சட்டப்படி கலராக இருக்குது. இது என்ன மாதிரி என்ன இப்போ எந்த ஆண்டு?
இது வந்து அன்ரெஜிஸ்டர்ட் வெஹிக்கிள் தான். என்ன ஜப்பானில் யூஸ் பண்ணி இங்கே அன்ரெஜிஸ்டர்டில் இம்போர்ட் பண்ணின வெஹிக்கிள்.
ஆ அன்ரைஸ். ஆ ஜப்பான். Okay okay. இப்போ பழைய விஷலுக்கும் புது இது மாதிரி விஷலுக்கும் என்ன
இது சரியான ஆப்ஷன் கொண்ட வெஹிக்கிள். இப்போ இன்டீரியர் உள்ளதான் வித்தியாசங்கள் இருக்கு, ஆப்ஷன் கூட.
உள்ளதான் ஆப்ஷன் கூட. அவருக்கு ஆப்ஷன் என்னன்னு பார்ப்போமா?
இப்போ பாப்போம்,
வாங்க அப்படியே வேறுங்க. இங்கே வேறுங்க, எப்படி பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா இருக்கு. இங்கே அப்படியே உள்ள ஒன்று வந்து காட்டுங்க. இங்கே வாங்க.
அதால் வேறு.
அதில்
இப்போ நார்மலாக வர வெசலுக்கு, நியூ மாடல் வெசலுக்கு வந்து உள்ளே வந்து பிளாக் லேம்ப் வரும்.
ஆ
சீட் வந்து சீட் மெட்டீரியல் வந்து பிளாக் லேம்ப் வரும். இது என்னென்னா காரண கலருக்கு ஏற்ற மாதிரியே பேஜ் கலர்லேயே கொடுத்துக்குறாங்க.
ஆ ஆ இது காரண கலருக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. என்ன டபுள் கலரில் கொடுத்துருக்காங்க.
ஓ, டபுள் கலர்லேயே கொடுத்துக்குறாங்க. இது அதான், இது கொஞ்சம் மார்க்கெட்டாக நிற்கிது இப்போ.
மார்க்கெட்டான வெஹிக்கிள்.
ஓ, சகல
இப்போ கலர் தான் ரேரா இல்லை வெஹிக்கிளும் ரேரா?
கலரும் ரேர், வெஹிக்கிளும் ரேர் தான், ரெண்டுமே ரேர் தான்.
ரெண்டுமே ரேர் தான். ஆ ஓகே ஓகே. இப்போ ம் ம் லுக்காக இருக்குமே என்ன?
எடுக்கிற வரைக்கும் நல்ல லுக்காக இருக்கும் ஓடுறதுக்கும்.
ஆ ம்
ஆப்ஷன் எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. இது வந்து இப்போ நாங்கள் வாகனம் வந்து இப்போ இந்த ஒரு என்னன்னு சொல்கிறது, சாய்வான ரோட்டுக்கு ஓடுறதுக்கு வந்து அதில் வந்து ஸ்லோவாக கண்ட்ரோல் பண்ணி ஓடுறதுக்கு அதில் ஆப்ஷன் எல்லாம் இருக்குது.
ஆ
இதில்
ஆ அப்போ வேகமாக அவக்குண்டு எடுக்குமா?
ஓ, அவங்க கொண்டு இந்த ரங்கம் தானே, அதில் அந்த சிஸ்டம் எல்லாம் இதுலேயே இருக்குது.
ஓ அதில் ம் ம்
மற்ற ரைவ் மூட்டு, ஸ்போர்ட்ஸ் மூட்டு எல்லாம் இதுலேயே இருக்குது.
இதுலேயே இருக்குது ஆப்ஷனில். ஆ
ஓ ஆமாம். மற்றது சவுண்ட் சிஸ்டம் இதில் எல்லாம் சரிங்களா, வளமையாக வார மாதிரியே இருக்குது.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஓ, மற்றது ஓ டிஸ்பிளே, மற்றது பார்க்கிங், மற்றது பின்னுக்கு டிக்கின்ற ஆப்ஷன் எல்லாம் இதுலேயே இருக்குது.
மற்றது டிஸ்பிளேயும் இருக்கு நார்மலாக. ம் ஆ ஆ ஓகே ஓகே. இப்போ சென்சரா இதில்?
ஓ, எல்லாம் சுற்றி 360 சென்சர் தான், 4-way camera.
ஆ ஆ okay okay okay.
இப்போ பார்த்தீங்கன்னா கலருமே ரேர், வெஹிக்கிளுமே ரேர். உள்ள ஒரு ஆப்ஷன்களை பார்த்து
மற்றது 8 ஏர் பேக் இருக்குது.
8, 8 ஏர் பேக் இருக்காம்.
ஓ,
அதுவுமே நல்ல ஒரு பெனிஃபிட் தான். மற்ற வேறு என்னென்ன?
மற்ற டிஸ்பிளே எல்லாம் இதோடய வந்திருக்கு.
டிஸ்பிளேலாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துருக்கு. ஓகே ஓகே. இப்போ இது unregister.
Unregistered vehicle. இப்போ எடுக்கிற ஆட்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்கலாம்.
Okay okay okay. ரெஜிஸ்டர் பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
Okay okay. பின்னுக்கும் ஒருக்கா பார்ப்போம். சரி பாருங்க, நார்மலாக காட்டிக்கொள்கிறேன். இந்த இதால் பாருங்க.
மற்ற ஓகே, ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற வெஹிக்கிள்.
ஒரு ஃபேமிலிக்கு கணக்கான வெஹிக்கிள் என்ன?
மற்ற பின்னுக்கு ஏசி, பின்னுக்கு இருக்கிற ஆட்களுக்கும் ஏசி ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க.
ஓகே. நார்மலாக எல்லாமே ஓகே என்ன?
ஓ, நம்மளும் எல்லாமே ஓகே.
ம் ம் அதுக்கப்புறம் டிக்கியும் பார்ப்போம் என்ன?
பின்ன ஓ, டிக்கியும் பார்ப்போம். இது டிக்கி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது ஆப்ஷன் வந்து.
ம் ஸ்பேஸ் எல்லாமே என்ன மாதிரி?
இது வந்து ஸ்பேஸ் எல்லாம் நல்லா இருக்குது. இந்த பட்டன் சிஸ்டத்தில் கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக்காகவே டோர் ஓப்பன் பண்ணும்.
ஆட்டோமேட்டிக் என்ன? நல்ல ஸ்பேஸ் இருக்கு என்ன?
ஓ, நல்ல ஸ்பேஸ் இருக்குது.
நல்ல சூக்கேஸ்கள் எல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி நல்ல ஸ்பேஸ் இருக்குது. நல்ல ஒரு குடும்பத்துக்கு ஒரு உகந்த car என்ன?
ஓ, குடும்பத்துக்கு ஓகே.
இதுக்கே ஒரு இது இருக்கு.
இதுக்கே வைக்கலாம் எதுவும் தேவையுண்டா.
ம் இதுக்கே ஒரு சின்ன சின்ன பொருட்களை வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
மற்ற சீட்டெல்லாம் அட்ஜஸ்டபிள்.
அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
ஓ,
ஓகே. நல்ல இதுலேயும் என்ன ஆப்ஷனுகள் இருக்கு?
இதில் வந்து இதுக்கு நீங்கள் போகிற நடந்து போனீங்களா இந்த சென்சார் இப்போ மூடப்படாது. ஓ, அது பாதுகாப்புக்கு ஏற்ற மாதிரி அதை கொடுத்துருக்காங்க.
இதுக்குள்ள சென்சர் கொடுத்துருக்காங்க.
சென்சார் கொடுத்துருக்காங்க.
ஓகே ஓகே, பாதுகாப்புக்கு.
ஃபுல் சென்சார் தான் இந்த வெஹிக்கிள்.
ஓகே ஓகே. இந்த பாருங்க ஆட்டோமேட்டிக்காக.
3 ரகம் இதுலேயே பட்டன் இருக்குது க்ளோஸ் பண்ணுறதுக்கு.
ஓகே ஓகே. இப்போ பெருசாக முழுமையாக என்ன இதை பற்றி கணக்க பேச வேண்டாம் வேணாம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, எல்லாமே ஓகே தான் இருக்குது.
பின்னுக்கு பேக் கேமரா இருக்கு.
பேக் கேமராவும் இருக்கு.
மற்ற நார்மல் வெசலை ஒப்படைக்க இந்த லைட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக, பிரேக் லைட் வந்து வித்தியாசம்.
லைட் ஒர்க் என்ன?
ஓ,
இந்த பாருங்க, இது ஃபுல்லாகவே இருக்குது பாருங்க. இந்த காரணம் பின்முக்கம் ஃபுல்லாகவே இருக்குது. அதே மாதிரி முன்னுக்கும் அப்படித்தானே என்ன? சின்னத்து நல்லா அந்த ஐ லைட் மாதிரி நல்லா இருக்கு.
முன்னுக்கும் அப்படிதான்
இங்க பாருங்க, இந்த பாருங்க, இந்த லைட்டுமே இல்லை, அதை போட்டு கிடங்க. லைட் இருக்கு, நல்லா இருக்கு.
தெரியாது.
ஓகே, நல்லா இருக்கு என்ன? பாருங்க எப்படி இருக்குண்டு. இது என்ன மாதிரி என்ன ப்ரைஸ் எல்லாம்?
மற்ற இது வந்து 1500 CC vehicle.
1500 CC.
500 CC
Okay okay. இப்போ இந்த கலரும் ரேர், வெஹிக்கிளும் ரேர் என்ன?
வெஹிக்கிளும் ரேர்.
இது ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ன மாதிரி என்ன?
ப்ரைஸ் எல்லாம் நாங்கள் இப்போ ஃபிக்ஸ் ப்ரைஸ் அண்ட் இல்லை, நேரில் இப்போ நான் கண்ட நம்பரெல்லாம் போடுவோம் எங்களுடைய
ஓகே. ஸ்க்ரீனில் அவங்க நான் நம்பர் போட்டு விட்றேன். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லையா? கோல் பண்ணி கேட்டிங்கன்னா ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் இவங்க கடை இங்கே இருக்கு பாருங்க. யாழ்ப்பாணம் ஹீல்ஸுக்கு முன்னுக்கு தான் இவங்க கடை இருக்குது. கடையை விசிட் பண்ணி பாருங்க. இது மட்டும் இல்லை, வேறு வேறு வாகனங்கள் நிற்குது. இப்போ அந்த அடுத்த வாகனத்தையும் போய் பார்ப்போம் வாங்க. ஓகே, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டொயோட்டா ரைஸ் ஒன்று நிற்குது. இது என்ன மாதிரி என்ன?
ஓ, இது வந்து Toyota Raize Japan vehicle, made in Japan.
Japan vehicle.
ஓ ஓ, இது வந்து லிமிடெட் வெஹிக்கிள் தான்.
இதுவும் லிமிட்டெட் தான்.
ஓ, இது இலங்கையிலே மார்க்கெட்டான வெஹிக்கிள்.
ஓகே. ஓகே. எந்த இயர் வந்தது?
2025.
25.
ஓ, Register vehicle.
இந்த இயர். ஓகே.
இப்போ நாங்கள் உங்களோட பேருக்கே நாங்கள் எல்லாம் செஞ்சு தருவோம்.
ஆ ஓகே. ஆ, ரெஜிஸ்டர் பண்ணி கொடுப்பீங்க.
புக் எல்லாம் 1 வீக்குக்குள்ளேயே எடுக்கலாம்.
1 வீக்குக்குள்ளே புக் எல்லாம் எடுத்து.
புக் எல்லாம் எடுக்கலாம்.
ஆ okay okay okay.
மற்றது இது வந்து நார்மலாக வாரது வந்து ஹைப்ரிட் இல்லாமையும் வரும், ஹைப்ரிட்டோடையும் வரும்.
ம்
இது வந்து ஹைப்ரிட் ஆப்ஷனோட இருக்கிற வெஹிக்கிள்.
ம்
ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாம் அப்படி தான். இது வந்து அப்படி கொஞ்சம் கூட வரும்.
ஆ ஓகே.
மற்றது நார்மலாக ஹைப்ரிட்லேயும் பிளாக்கும் பாடுறது, ஒயிட்டும் பாடுறது.
ஆ ஆ ஆ இது ரூஃப் டாப் என்ன மேலே பிளாக் கலர் வருது பாருங்க, இந்த நல்லா இருக்கு.
ஃப்ளாட் இருக்கும் மேலே மேலே. ஓ, ரூஃப்
ஆனால் சில பேர் அது மொடிஃபை மாதிரியே செய்கிற வேணாம் வளைவு ஸ்டிக்கருக்கு.
அப்படி இல்லை, இது வந்து ஆட்டோமேட்டிக் இதுலேயே வரும்.
ஓ, இது ஆட்டோமேட்டிக். ஆனால் சில பேர் அந்த ஸ்டிக்கர்.
சில பேர் வந்து ஸ்டிக்கரும் செய்யலாம், அது உங்களோட விருப்பம். ஆனால் இது கொஞ்சம் மார்க்கெட்டான பிளாக் ரூப் வந்து மார்க்கெட்டான இது.
ஆ ஓகே ஓகே ஓகே. இது ஆப்ஷனல் என்ன மாதிரி உள்ள பார்ப்போம்.
ஓ, ஆப்ஷன் எல்லாம் இருக்குது. இது வந்து 4-வே கேமரா வெஹிக்கிள்.
ஆ 4A camera. Ah okay okay. பாருங்க உள்ள கொண்டு வந்து காட்டுங்க அந்த.
மற்றது இதில் வந்து SPDL மூட்டன்ட்டு இருக்குது. அது வந்து இப்போ வயசு போனாக்கள் அப்படியான ஆக்களை கொஞ்சம் அந்த ஸ்லோவாக ஓடக்கூடிய மாதிரி சிஸ்டம் எல்லாமே இதில் கொண்டு வந்துக்கிறாங்க.
ம்
மற்றது ஆப்பிள் ஒரிஜினல் செட் வருது இதோடைய.
ஆ ஓகே ஓகே. வேறு என்னென்னு?
மற்றது ஹோல்ட் மூட், பார்க்கிங் மூட் எல்லாம் இதுலேயே இருக்குது.
ஆ ஓகே ஓகே. சீட்டெல்லாம் என்னண்டு கம்ஃபர்டபுளாக இருக்குமா?
சீட்டெல்லாம் இதோட வந்த ஒரிஜினல் சீட் தான்.
ஒரிஜினல் சீட் தானா?
ஓ,
ஆ ஓகே ஓகே. பாருங்க நார்மலாக உள்வளங்களையும் பாருங்க.
மற்றது ஸ்டேரிங் ஆப்ஷன் எல்லாம் இதுலேயே இருக்கு.
ம் ஸ்டே
கோல் சிஸ்டம், மற்றது செட்டில் வந்து சாங்ஸ் சேஞ்ச் பண்ணுறது எல்லா சிஸ்டம்.
ஆ ஆ சோங் சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் இதுலேயே இருக்குது, ஸ்டேரிங்லேயே இருக்குது.
ஓ ஓ,
ஆ பாருங்க ஸ்டேரிங்கில் எவ்வளோ ஆப்ஷனுகள் இருக்குது பாருங்க. இந்த எல்லா ஆப்ஷனும் கூடுதலான ஆப்ஷன் எல்லாமே இதுலேயே ஸ்டேரிங்லேயே இருக்குது பாருங்க. அந்த ஏசி என்ன நல்லா ஜில் ஜில்லுன்னு வருமா?
ஜப்பான் வெஹிக்கிள்னா சொல்லி வேலை இல்லை, தெரியும் தான்.
சொல்லி வேலையில் ஏசியில்.
ஓ,
ஆ ஓகே ஓகே ஓகே. பாருங்க நார்மலாக பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. Brand new. இது என்ன இந்த காரும் இப்போ ரேரா இல்லை நார்மலாக வாங்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
இப்போ யாழ்ப்பாணத்தில் இது வந்து நார்மலாக வாங்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது.
ம்
ஆனால் பிளாக் ஃபிளாட் ரூப் வந்து லிமிட்டட் தானே இருக்குது.
லிமிட்டட் தானே.
ஓ, அதான் கூட எல்லாம் விரும்புறீங்க.
ஆ ஓகே ஓகே. ஆ ஓகே ஓகே. இங்கே பின்னுக்கும் பாருங்க இது.
இது வந்து ஃபேமிலிக்கு ஓகேயான வெஹிக்கிள்.
ஆ இதுலேயே ஒரு 3 பேர் இருக்கலாம் என்ன பின்னுக்கு.
மின்னுக்கு 3 பேர் இருக்கலாம்.
அப்போ ஒரு 5 பேர் இருக்கான் டிரைவர் சீட்டோட சேர்த்து ஒரு 5 பேர், ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற car பாருங்க.
ஆமாம் ஆமாம்,
இந்த நல்ல கம்ஃபர்டபுளான சீட்டும் கொடுத்துருக்காங்க.
எல்லாம் அட்ஜஸ்டபிள் சீட் தான்.
ஆ ஓகே ஓகே. டிக்கி நல்ல ஸ்பேஸ் இருக்குது தானே?
ஓ ஓ,
ஆ ஓகே ஓகே. வேறு என்னென்ன ஆப்ஷன்?
வேறு 2025 டயர்.
ஆ 25 டயர்.
ஓ, மேனுஃபேக்சர் இயரோடைய டயரும் அந்த இயர் இருக்குது.
ஆ ஓகே. ஆ ஓகே ஓகே ஓகே. பாருங்க இது என்ன லுக் வைஸை பாருங்க இப்படி. இதுண்ட இது காரணம் இதே லுக் தானே?
ஓ, லுக் தான். மற்ற இன்ஜின் ரூம் பார்க்குறேன்டா.
ஆ இன்ஜின் பாப். இந்த காரில் லுக்கை பாருங்க, ஒயிட் அண்ட் பிளாக்ல இருக்குது. எவ்வளோ வடிவாக இருக்குது பாருங்க. அந்த ரூஃப் டாப்புக்கு இது கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ இன்ஜின் திறந்துடு ஜூம் அரும்.
திறந்துடு சிசி.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன் எங்க ஏதாவது வேலையை பண்ணு.
எல்லாம் பல பல்லண்டு இருக்குன்னு
புதுசு தானே ப்ரோ.
அதைத்தான் சொல்கிறேன். இருந்தாலும் கொஞ்சம் லைட்டான டஸ்ட்டுகள் பட்டிருக்குன்னு தானே, அதுகளை சொல்கிறேன்.
அப்போ மின்னுங்க தானே.
பாருங்க எப்படி இருக்குண்டு. இது என்ன மாதிரி ப்ரோ ப்ரைஸ் எல்லாம்? ஃபிக்ஸ் ப்ரைஸ் இருக்கா? இல்லை?
ப்ரைஸ் வந்து விலை வந்து நீங்கள் அப்படி இல்லை, ஃபிக்ஸ் ப்ரைஸ் ஒன்றும் இல்லை. நேரில் வந்தால் கொஞ்சம் பார்த்து குறைச்சி தருவோம்.
ஆ ஓகே ஓகே, நேரில் வந்தால் பேசி தீர்மானிக்கலாம்.
ஓ
ஆ ஓகே, உங்க நான் கடையை விசிட் பண்ணி பாருங்க. பாருங்க, இப்படி ஒரு அழகான வாகனம் நீங்களும் புதுசாக வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. இப்போ இதுக்கு லீசிங் வசதியா
70% மட்டும் லீஸ் கொடுப்பாங்க.
70% லீஸ் கொடுப்பாங்களா? இது லீசிங்.
உங்கள்கிட்ட இருந்தாலும் சரி ஆட்கள், இல்லாட்டி நாங்களும் எங்கள்கிட்டயும் இருக்க ஆட்கள் செஞ்சு தருவோம்.
ஆ லீசிங்காரன் உங்கள்கிட்ட இருக்குது. எந்த லீஸ் வேணுமெண்டாலும் அரேஞ்ச்.
எந்த விஷயம் வேணாலும் செஞ்சு தருவோம்.
ஆ ஓகே, எந்த லீசிங் வேணுமெண்டாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்களா? அதே நேரம் நீங்களுமே லீசிங்காரரை அரேஞ்ச் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமா? பாருங்க, கலரை பாருங்க எப்படி இருக்குண்டு. ப்ரைஸ் எல்லாம் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, நீங்கள் நேரில் வந்து பேசி தீர்மானித்து வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸ்க்ரீனில் வாங்க நான் நம்பர். அங்கால பார்த்தீங்கன்னா ஒரு வெகனார் ஒன்று நிற்குது. இது என்ன மாதிரி என்ன?
இது வந்து Japan vehicle Suzuki WagonR customised என்று சொல்கிறது.
ஆ ஆ ஆ
அப்படி வேகனார்ன்ற கம்பெனியாலேயே கஸ்டமைஸாக செஞ்ச இப்போ மேனுஃபேக்சர் செஞ்சது.
ஆ ஓகே ஓகே.
இது வந்து 2024.
ஆ ஆ 24.
ஓ 24.
ஆ 24 அன்ரெஜிஸ்டர். ஆ okay okay. இது என்ன மாதிரி ஆப்ஷனுகள்? இப்போ பழைய வெகனாருக்கும் புது வெகனார் வித்தியாசம் இருக்கா?
பழைய வேகனார் இன்டீரியர் அதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக வந்திருக்கு.
இன்டீரியர் உள்வொர்க்கு உண்டு.
மற்றபடி எல்லாம் ஒன்று தான். மற்ற எலோவில் வந்து சிங்கிரேண்ட் எலோவில் இப்போ லாஸ்ட்டாக 2018 14 18 வந்த சிங்கிரேண்ட் எலோவிலாம் இதுக்கும் கொடுத்துருக்காங்க.
சிங்கிரேட் அலோவில பாருங்க, சிங்கிரேட் எலோவிலாம். அப்போ பழைய வெகனாருக்கு இப்போ இது இல்லை.
இல்லை சேம் தான்.
ஆ ஓகே ஓகே. ஆ ஓகே ஓகே. இந்த அன்லாக் பண்ணியாச்சு. உள்ள பார்ப்போம் வாங்க. உள்ளுக்கு இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கா சார்?
இன்டீரியர் வந்து இப்போ கொஞ்சம் ப்ரௌன் டைப்பில் வருது.
ஆ இதில் ஸ்டேரிங்கில் ஆப்ஷனுகள் இருக்கா?
ஸ்டேரிங்கில் நார்மலாக வர மாதிரி ஆப்ஷன் தான் இதுலேயும் இருக்குது.
ஆ
ஸ்பெஷல் மூட்டுகள் அதில் எல்லாம் இதோடய வருது.
ஆ பாருங்க, உள்ளுக்கும் அப்படியே பின்னுக்கும் காட்டுங்க. நார்மலாக இந்த பின்னுக்கும் காட்டுங்க. இந்த இதால் திறந்து காட்டுங்க பின் சீட்டு. பாருங்க, வெகுநேரண்டாவே கூட இப்போ யாழ்ப்பாணத்தில் மார்க்கெட்டுண்டா வெகுநேரம் கூட.
வேகனார் ஏனெண்டா நல்லா பெட்ரோல் வேக் பண்ணும்.
ஆ இது நார்மலாக எவ்வளோ பாவிக்கும் பெட்ரோல்?
24 25 வேலை செய்யும்.
பழச மாதிரி அதே அளவு தான்.
அதே அளவு தான் வேலை செய்யும்.
ஆ ஓகே, 20 ஸ்மூத்.
இது புதுசான்றதால அதில் ஸ்மூத்தாக போகும்.
ஆ ஓகே ஓகே ஓகே. பாருங்க, இதில் ஆப்ஷனெல்லாம் இதுலேயும் இருக்குது. இந்த சீட்டெல்லாம் நல்லா கம்ஃபர்டபுளான சீட்டுகள்லாம் நீங்கள் நேரில் வந்து நல்லா பார்த்து வாங்கக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதில் என்னென்ன கலர்ஸ் வர்றது? ஒயிட்டும்.
கஸ்டமைஸ் வந்து இப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையான கலர் எடுக்கலாம். பிளாக் வாரது,
ஆ ஆ கஸ்டமைஸ்ண்டா இப்போ எங்களை என் தேவையான கலர் எடுக்கலாம்.
ஒயிட் வாரது, பிளாக் வாரது, மற்ற கஸ்டமர் இதுக்கு ஏற்ற மாதிரி கலர்கள் எடுக்கலாம்.
ம் ஆ ஓகே ஓகே. இது ஆ
என்ன கலர்கள் எடுக்க தொடங்கல. இப்போ தேவையான ஆக்கள் தேவையான செஞ்சு கொடுக்கலாம்.
ஆ எடுத்து கொடுப்பீங்களா? Okay okay. இப்போ இது உங்கள்கிட்ட ரெண்டும் நியூ பிராண்ட் நியூவாக நிற்கிது.
பிராண்ட் நியூ நிற்கிது.
ஆ நிற்கிது. Okay okay. பாருங்க, புத்தம் புது வேகனார் ஒன்று நிற்கிது. வேணுமெண்டா அவங்க நம்பர் கீழே போட்டு விட்றேன். கால் பண்ணி கேட்டுட்டு கடையை விசிட் பண்ணி பாருங்க. மறக்காமல் முடிஞ்ச அளவு கடையை விசிட் பண்ணி வாங்குங்க. ஏண்டா வீடியோவில் பார்க்குற மாதிரி car இருக்காது.
கலர் எல்லாம் டிஃப்ரெண்டாக இருப்பேன். நான் ஸ்டார்டிங்கில் ஒரு வெசல் அந்த car கூட போட்டேன். அது நீங்கள் வீடியோவில் பார்த்த கலரை விட கொஞ்சம் பிரம்மாண்டமாக வடிவாக இருக்கும்னே சொல்லலாம். இப்போ இதே ப்ரைஸ் என்ன நேரில் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை? நீங்கள்
ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, நேரில் பார்த்து ஓகேண்டா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் உங்களுக்கு அந்த ஒரு கொஞ்சம் குறைச்சி விடலாம்.
பேசி தீர்மானிக்கலாமா? ப்ரைஸ் எல்லாமே ஃபிக்ஸ்ண்டு இல்லை, நீங்கள் குறைச்சி குறைச்சி தருவீங்க. உங்களுக்கு ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் இருக்குது. அது உங்களோட வீடியோ பார்த்துன்னு வந்தால் சின்ன டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்களா?
ஓ, உங்களோட வீடியோவை கண்டு சொல்லி தெரியும் தானே.
ஓகே ஓகே. வார ஆட்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் இருக்குமா? இவங்க முடிஞ்ச அளவு எல்லா காரையும் காட்டியிருப்பேன். எங்களோட 2K Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்னா உங்கள் 2K Ceylons. Okay bye.
Okay, bye.
Okay bye.